ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சொப்டான ரொட்டீ சுட போகிறோம். மாவில் தான் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான மாவு எடுத்து வச்சுருக்கோம். கோதுமை மாவு. இது பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சொப்டான ரொட்டியை சுட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். பார்த்திங்கன்னா கொதித்த ஆறிய நீர், அதாவது நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் ஊற்றி பிணைய போகிறோம். எப்படி பிணையிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மாவை நல்லா பிணைஞ்சி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் கணக்காக எண்ணெயை ஊற்றிக்கிங்க, கூட ஊற்றாதீங்க. நான் தான் இவ்வளோ ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிங்க. ரொட்டீ சுடைக்கில் கொஞ்சம் மாவு பிணையிற போது கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி பிணைஞ்சால் தான் மாவு வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரும். இப்போ அதனால் நம்ம வந்து இந்தளவு எண்ணெயை ஊற்றிட்டோம். பார்த்திங்கன்னா நல்லா பிணைஞ்சி எடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா விளங்கும் இங்கே கணக்காக பிணைஞ்சி எடுத்துருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து எத்தனை ரொட்டீ வருதுன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன ரொட்டியாக தான் சுட போகிறேன். இந்த மாவு இந்த மாதிரி மாவை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த லேசாகவே சுட்டுறலாம் ரொட்டீ. இந்த இப்போ நம்ம வெளிநாட்டிலலாம் பார்த்திங்கன்னா வேலை செய்யக்குள்ள நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றி வந்து மாவு பிணைய மாட்டோம். பச்சை தண்ணி ஊற்றி தான் பிணைவோம். அங்கே உள்ள பைப்பு தண்ணியை. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா கொதித்த தண்ணியை தான் ஊற்றிருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த பெரிய பெரிய மாவை வந்து உருட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொட்டீ வந்து மொத்தமாகிரும். அப்போ நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து உள்ளுக்கு வேகாத மாதிரி இருக்கும். இப்போ அதனால் இந்த மாதிரி கணக்கான சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வச்சுக்கிங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3-6 ரொட்டிக்கு மாவு பிணைஞ்சிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா மூடி வச்சோம்னா நல்ல ஒரு பதமான நிலைக்கு வந்து வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம வந்து ரொட்டீ எப்படி சுடுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பார்த்திங்கன்னா ரொட்டீ கல்லை வந்து நம்ம வந்து மாவு பிணையிறதுக்கு முன்னமே கழுவி குறைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அனலை குறைச்சி வச்சிட்டோம். அப்போ இந்த ரொட்டீ கல் வந்து ஒரு பதமான நிலைமைக்கு வந்து வரும். அப்போ இதுக்கு பிறகு தான் நம்ம ரொட்டியை வந்து சுட போகிறோம். பார்த்திங்கன்னா நான் ஒரு தட்டு சாப்பிட்ற கோப்பை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இப்போ இதை வந்து இப்படி பெரட்டிக்கங்க. பெரட்டிக்கிட்டு ரொட்டீ வந்து சரியாக சுட எனக்கு வந்து ரவுண்டாக வராது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு ஒன்று எடுத்து இதில் கொஞ்சம் எண்ணெயை வந்து எட் பண்ணிக்கிங்க. அதுக்கு பிறகு அந்த மாவு இந்த ஒரு உருண்டை மாவை எடுத்து இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த இப்படி நல்லா அழகாக இப்படி தட்டுங்க. அது இல்லாமல் இந்த உருட்டு கட்டை இருக்குது, அதுலெல்லாம் சுடுறது விருப்பமானவங்க அந்த மாதிரி இதுலேயும் சுட்டுக்கிறலாம். இப்படியும் அந்த உருட்டுக்கட்டை இல்லாதவங்க வந்து இப்படி செஞ்சு சுட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இந்த ரொட்டீ தட்டும்போது இந்த இதில் தட்டணும். இந்த இப்படி எல்லா கையும் வச்சு தட்டாமல் இந்த இப்படி இந்த விரலை மட்டும் வச்சு இப்படி இப்படி தட்டணும். அப்போ அந்த ரொட்டீ வந்து கணக்காக வந்துடும். இந்த பாருங்க, ரவுண்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி சுட்டுட்டு இதுக்கு பிறகு நம்ம அந்த ரொட்டீ கல்லில் போட்டு வேக வச்சோம்னா சரி. ரொட்டீ கல் வந்து சூடாகிருச்சு. ஒரு டிஷ்யூ ஒன்று எடுத்துக்கிங்க. இந்த டிஷ்யூ ஒன்று எடுத்துகிட்டு இதில் தேவையான எண்ணெயை வந்து எட் பண்ணிக்கிட்டு இதுக்கு வந்து நல்லா அப்படி தடவி விட்ருங்க. ஏன்னு கேட்டால் அந்த ரொட்டீ வந்து பிடிக்காம இருக்கிறதுக்கு. அப்படியே உங்களுக்கு அந்த ரொட்டீ வந்து தகரத்தில் பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து வெங்காயம் ஒரு அரைவாசி எடுத்து அதில் கொஞ்சோண்டு எண்ணெயை தொட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து ரொட்டியை சுட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த தட்டி வச்சுருக்கோம் இல்லையா ரொட்டீ, இதை வந்து நம்ம வந்து இந்த தகரத்தில் வந்து இப்படி போட போகிறோம். பார்த்திங்கன்னா ரொட்டீ தகரத்தில் வந்து நம்ம போட்டுட்டோம். இந்த ரொட்டீ வந்து வெந்த பிறகு மற்ற இன்னொரு ரொட்டியையும் சுட்டுட்டு ஃபுல்லாக ரொட்டியை சுட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு இன்றைக்கி கறி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காயும் நெத்திலியும் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு தான் இன்றைக்கி ரொட்டிக்கான கறி அது தான். நீங்கள் என்ன போலஸ் கறி சாப்பிட்லாம், இல்லாட்டி உங்களுக்கு என்னென்ன கறி விருப்பமோ அந்த மாதிரி கறியை வந்து வச்சு சாப்பிட்லாம். எல்லா ரொட்டியும் சுட்டு முடிச்சுட்டு பார்ப்போம். பார்த்திங்கன்னா இந்த ரொட்டீ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள்.
பார்த்தீங்களா, நல்லா வெந்து வந்துருச்சு. தேவையான பொருட்கள் வந்து தேங்காய், உப்பு, கோதுமை மாவு, கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா அந்த ரொட்டீ வந்து நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரொட்டியை சுட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி தட்டில் வந்து வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம அம்மா அப்பா அவங்க வீட்டு பரம்பரையில் பாவிச்ச தட்டு தான் அதெல்லாம். இது வந்து இப்போ பெரும்பாலும் வந்து கடைங்களில் வந்து விற்கிறது குறவு. இது வந்து எனக்கு வந்து அம்மா வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி தட்டில் வந்து இந்த ரொட்டியை வந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டோம்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரொட்டீ வந்து வேர்வை ரொட்டீ சூடாக ஆறும் வரைக்கும் அந்த வேர்க்கும் இல்லையா, அந்த தண்ணி வந்து வேர்க்காது. நல்லா அந்த ரொட்டீ எப்படி சுட்டு வைக்கிறோமோ அப்படியே இருக்கும். ஆனால் சூடு மட்டும் ஆறி இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு தட்டு இருந்துச்சுன்னா வச்சுக்கிங்க. அப்படி இல்லைன்னா இப்படி நல்லா ஒரு ஓட்டை ஓட்டையாக உள்ள ஏதாச்சும் இருந்தாலும் பரவாயில்ல வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா அந்த ரொட்டியை வந்து நம்ம எடுக்க போகிறோம். எடுத்து இப்படி வச்சிட வேண்டியது தான். பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா ரொட்டியும் சுட்டு முடிச்சுட்டு வச்சுருக்க கறியோடு சாப்பிடுவோம். இந்த மாதிரி நீங்களும் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். லேசான முறையில் ரொட்டியை வந்து சுடலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.